நாடார்கள்னா நாட்டார்கள். அப்போ எப்படி இவர்கள் வியாபாரியாகவும் கல்வியாளர்களாகவும் எப்படி மாறுறாங்கன்னா, இப்படி ஊர் ஊராக போகும்போது உப்பு கிடைச்சா வாங்கி வச்சுக்கிறான், புளி கிடைச்சா வாங்கி வச்சுக்கிறான், மிளகா கிடைச்சா வாங்கி வச்சுக்கிறான், எது கிடைச்சதோ வாங்கி வச்சுக்கிறான். அங்கே போய் எது வேணுமோ அவனுக்கு கொடுக்குறான். இப்படித்தான் இவன் வியாபாரியாக மாறுகிறான். பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய உயர்வுக்கு வந்த பிறகு கல்வி வேணும்னு முடிவு பண்ணுறான். அப்போது தன்னுடைய பெண்கள்கிட்ட சொல்கிறான், ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும், நம்ம பார்ப்பனர்கள் கல்வியை நமக்கு தர மறுக்கிறார்கள். அப்போ சாப்பிடும்போது எல்லாரும் ஒரு படி அரிசியை குறைச்சிக்கங்க. ஒரு கிலோ அரிசி சோறு ஆக்கிறதுக்கு உலையில் பானையில் போடுகிற பொழுது ஒரு படி அரிசி எதுக்கு? கல்விக்காக. இப்படி அந்த சாணார்களுடைய வீடுகளில் ஒரு பிடி அரிசி ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை, 2 மூட்டை, 50 மூட்டையை சேரும். இதுதான் விருதுநகர் சத்திரிய வித்யாசாலையாக மாறுகிறது. இந்த சமூகம் கல்வியை HCL சிவநாடாராக மாறுவதற்கு அடித்தளமிட்டது பிடி அரிசி. தென்கிழக்கு ஆசியாவிலேயே பெரிய தேட்டர் தங்கம் தேட்டர் ஒரு தேட்டர் கட்டுறோம். ஏன்? இந்த நாடார்களால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்று காண்பிப்பதற்காக தான் அந்த காலத்தில் 2000 பேர் உட்கார்ந்து பார்க்குற அளவுக்கு தங்கம் தேட்டர். நாடார்களை பொறுத்தவரை இப்படி உழைக்க ஆரம்பித்த பிறகுதான் சமூகம் அவர்களை ஏற்றுக்கொண்டது.